வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. மணப்பாறையில் பாஜக சார்பில் டெல்லி வெற்றி கொண்டாட்டமும் மாணவி சம்பவத்திற்கு ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் பேருந்து நிலையம் அருகே பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் அஞ்சாநெஞ்சன் தலைமையில் நகர தலைவர் கோல்டன் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட பொதுச் செயலாளர் பொன்னுவேல் முன்னிலையில் டெல்லி வெற்றியை கொண்டாடும் வகையில் வெற்றி கோஷமிட்டு வந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கிய பாஜகவினர் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அதைத் தொடர்ந்து மணப்பாறையில் உள்ள தனியார் CBSE பள்ளியில் 4ஆம் வகுப்பு மாணவி பாலியல் சீண்டலுக்கு ஆளாகப்பட்ட சம்பவம் மற்றும் தமிழகம் முழுவதும் தொடர்ந்து நடைபெற்று வரும் பாலியல் சம்பவத்தை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியதோடு ராஜினாமா செய்ய வலியுறுத்தியும் தொடர் கோஷங்கள் எழுப்பினர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
டெல்லியிலே தாமரை,
டெல்லியிலே தாமரை, மலர்ந்தது தாமரை.
மலர்ந்தது தாமரை, டெல்லியிலே தாமரை, மலர்ந்தது தாமரை, அடுத்தது தமிழகம், மலரப்போவது தாமரை.
டெல்லியிலே தாமரை, மலர்ந்தது தாமரை. அடுத்தது தமிழகம்,